ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் 36. விக்னேஷ் அழைத்து கொண்டே இருந்தான் ஹேமாவிற்கு. ஒரு அழைப்பையும் ஏற்காது பயத்துடனே அமர்ந்திருந்தாள் அவள். அமிழ் மற்றும் சித்ராவிடம் கூறலாம் என எண்ணியவளுக்கு முதல் முறை காதல் செய்யச் சொல்லி தொல்லை செய்த பையன் ஆசிட் வீசி அது அமிழ்தினியின் மீது தெரித்தது தன் கண் முன்னே வந்து நின்றது. இந்த அரக்கனின் பார்வை அவர்களிடத்தில் பட்டால் நிச்சயம் அவர்களையும் ஏதேனும் செய்து விடுவான் என பயந்து அம்முயற்சியை விட்டுவிட்டாள். ஒரு நாள் முழுவதும் அவனது அழைப்பை ஏற்கவில்லை. போதைப் பொருள் வேறு உட்கொள்ளாதது அவளை பாடாய்படுத்தி எடுத்தது. மறுநாள் வீட்டில் யாரும் இல்லாத சமயம் கதவு தட்டும் சத்தத்தில் கதவினை திறந்தவள் அதிர்ந்து போனாள். அங்கு விக்னேஷ் தான் நின்றிருந்தான். திணறியவள் அவனை வெளியே போகச் சொல்ல அவனோ கூலாக தன்னை ஏன் தவிர்க்கிறாய் என காரணம் கேட்டுக்கொண்டிருந்தான். அவளும் அம்மா சந்தேகப்பட்டு திட்டுகிறார், அப்பா உதைக்கிறார் என காரணங்களை அடுக்க அலட்சியப்படுத்தியவன் தன்னை விட்டு போகக்கூடாது என கிட்டத்தட்ட மிரட்டிவிட்டே சென்றான். அதன்படி மறுநாள் அவளுக்கு அழைத்து வர சொல்லவும் இன்றே முடிவு கட்ட வேண்டும் என எண்ணி தைரியமாகவே சென்றாள். அவனுடன் எத்தனையோ முறை அவ்விடத்திற்கு வந்துள்ளாள். அப்பொழுதெல்லாம் கருத்தில் படாதது இப்போது பட்டது. ஆம், அவ்விடமே ஏதோ பாழடைந்த குடோன் போல் இருந்தது. ஆங்காங்கே மூட்டைகள் மானாவரியாய் இருந்தன. மது பாட்டில்களும் ஆணுரைகளும் எக்கச்சக்கமாய் கிடந்தன. பின்புறமாய் இருந்த அறை மட்டும் எப்போதும் பூட்டி வைத்திருப்பதை கண்டு இருக்கிறாள். ஆனால் இன்றுதான் கவனித்திருக்கிறாள். அதன் அருகே சென்று கதவிடுக்கில் பார்த்தவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனெனில் அங்கும் அவ்வறை முழுவதும் மூட்டைகள்தான் நிரம்பியிருந்தன. என்ன நினைத்தாளோ அதனை வீடியோவாகவும் கொஞ்சம் புகைப்படங்களாகவும் எடுத்துக்கொண்டாள். பின்னர் விக்னேஷ் இருக்கும் அறைக்கு செல்ல யாருடனோ பேசிக்கொண்டிருந்தான் கைபேசியில். இவளை கண்டதும் முகம் மலர்ந்தவன் அணைத்து கொண்டே பேசி வழக்கம் போல குளிர்பானத்தை கொடுப்பான் என எதிர்பார்த்தால் அவனோ பாக்கெட்டில் இருந்து படிகக் கற்கள் போன்ற ஒன்றை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு அவளுடன் மயக்கத்தில் இருந்தான். அந்த நிமிடம் ஹேமா ஒரு முடிவு எடுத்தாள். போதையில் இருந்தவனுக்கு ஒத்துழைப்பு தந்தவாறு தனது கைபேசி கேமராவை ஆன் செய்து தயாராக வைத்துக் கொண்டாள். போதையில் விக்னேஷ் ஹேமாவை உண்மையில் காதலிப்பதாகவும் அவள் தன்னை விட்டு விலகினால் தன்னால் தாங்க முடியாது எனவும் உளறியவன் அவள் சுதாரிக்கும் முன் சட்டென அவளது வாயில் அந்த ஐஸ் போதைப் பொருளை வைத்து திணித்தான். ஏற்கனவே போதைப் பொருள் உட்கொள்ளாததால் தடுமாறியவளுக்கு லட்டு போல் கிடைத்திடவும் சுகமாய் உணர்ந்தாள். கூடவே அவனும் இன்னும் எடுத்துக்கொண்டு அவளுடன் உறவு கொள்ளலானான். நீண்ட நேரம் ஆகியிருக்கும். முதலில் சுயநினைவு பெற்றது ஹேமாதான். விக்னேஷை பார்க்க அவன் இன்னும் போதையில்தான் இருந்தான். மாய உலகில் இருந்து விடுபட்ட உணர்வு. உடல் வலி அப்படி இருந்தது. கடினப்பட்டு எழுந்தவள் ஆடைகளை அணிந்து கேமராவை பிடித்து விக்னேஷை வீடியோ எடுக்கலானாள். அதன்படி அவள் மெதுவாய் பேச்சு கொடுக்க விக்னேஷ் அவனும் ஹேமாவிடம் தானே கூறுகிறோம் என அவன் செய்த தவறுகள் அனைத்தையும் உளறிக் கொட்டினான். இறுதியாய் ஹேமாவிற்கு போதை பழக்கத்திற்கு ஆளாக்கியது, தீனா மாட்டிக்கொண்டது, அவனது அன்னையை வன்புணர்வு செய்தது, மேலும் போதைப் பொருளை பற்றியும் கூறி முடித்தான். எங்கு பதுக்கி வைத்துள்ளான் என்றும் யார் யார் இணைப்பில் உள்ளனர் என்றும் கூறியவன் விஸ்வாவை பற்றியும் கூறி முடித்தான். அனைத்தையும் கேட்ட ஹேமாவிற்கு உடல் முழுவதும் புழு ஊர்வது போல் உணர்ந்தாள். இப்படி அசிங்கம் பிடித்தவனிடமா காதல் என்ற போர்வையில் இருந்துள்ளோம் என நினைக்கையில் அருவெருத்துப் போனாள். தான் எந்த அளவு முட்டாளாய் இருந்திருக்கிறோம், தன்னை எந்த அளவு முட்டாளாக்கியுள்ளான் என அனைத்தையும் எண்ணி கதறினாள் ஹேமா. பின்னர் தன் முகத்திற்கு நேரே கேமராவை வைத்தவள், தயவு செஞ்சு யாரும் என்ன மாதிரி முட்டாளா இருக்காதீங்க. அம்மா அப்பாவை மட்டும் நம்புங்க. வேற யாரையும் நம்பி வாழ்க்கைய கெடுத்துக்காதீங்க. முக்கியமா இவனை மாதிரி அயோக்கியனை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு போலீஸ்கிட்ட சொல்லுங்க. இவன் பண்ண அக்கிரமம் எல்லாமே உண்மை. பின்னாடி இருக்கிற ரூம்ல தான் மூட்டை மூட்டையா போதைப் பொருளை ஒளிச்சு வச்சிருக்கான். இவனுக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் இது மாதிரி வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
தயவு செஞ்சு இவனையும் இவனோட கூட்டாளிங்களையும் பிடிச்சு தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. இவனை பத்தின உண்மைய இவன் வாயிலேயே சொல்லிட்டான். இதை வச்சு இவனை அரெஸ்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நானும் இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்கேன்னு என் குடும்பத்துக்கு தெரிய வேண்டாம் என அவளது கதறலுடன் அந்த வீடியோவை முடித்து கொண்டாள். பின் அவன் சுய நினைவுக்கு வந்ததும் சாதாரணமாக நடந்து கொண்டாள் ஹேமா. வீட்டிற்கு வந்ததும் முதல் வேலையாய் தனது கைபேசியிலிருந்து பென்டிரைவ் ஒன்றிற்கு அனைத்தையும் மாற்றியவளுக்கு நாளையே அதனை அமிழ்தினியிடம் கொடுத்து ஆதிதேவனிடத்தில் கொடுக்கச் சொல்ல வேண்டும் என பத்திரப்படுத்திக் கொண்டாள். அதன்படி மறுநாள் கல்லூரிக்கு விரைந்தாள். போகும் வழியில் விக்னேஷை வேறு பார்த்துவிட்டாள் ஹேமா. அவன் தன்னை பார்த்துவிட்டால் நிச்சயம் படுப்பதற்கு அழைத்துச் சென்று விடுவான் என பயந்தவள் அவசரமாய் பென்டிரைவ் அடங்கிய சின்ன பெட்டியை ஏற்கனவே பார்சலாய் கட்டியிருந்ததால் சட்டென அதனை வெளியே எடுத்து வேக எட்டுக்களுடன் கல்லூரி வாட்ச்மேனிடம் கொடுத்து அமிழ்தினியிடம் கண்டிப்பாக கொடுத்து விடுமாறு கூறிவிட்டு விக்னேஷை நோக்கி நடை போட்டாள். அவள் நினைத்தது போலவே விக்னேஷ் அவளை பார்த்து விட்டிருந்தான். அவனே அழைக்க நினைக்கையில் அவளே வந்துவிடவும் மகிழ்ச்சியாக அழைத்துச் சென்றான். அதுதான் அவள் விக்னேஷை இறுதியாய் சந்தித்தது. அமிழ்தினியிடம் இந்நேரம் பார்சல் கிடைத்திருக்கும், அவள் ஆதிதேவனிடத்தில் கூறியிருப்பாள் என எண்ணி மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தவள் 2 நாட்களாகியும் எந்த தகவலும் வரவில்லை என்றதும் ஒருவித பயத்துடனே இருந்தாள். 2 நாட்களும் விக்னேஷை வேறு தவிர்த்து கொண்டிருந்தாள் ஏதேதோ காரணங்கள் கூறி. வீட்டை விட்டு வெளியே செல்லவும் பயமாக இருந்தது. எங்கே விக்னேஷ் பார்த்து விடுவானோ, கட்டாயப்படுத்துவானோ என ஒவ்வொரு நிமிடத்தையும் உயிர் பயத்துடனே கழித்தாள் ஹேமா. அதன்படி 5 நாட்கள் கழிந்த நிலையில் விக்னேஷ் அவளை வீடியோ காலில் அழைத்திருந்தான். உடல் உதற அழைப்பை ஏற்றவளை சற்று மூர்க்கமாகவே மிரட்டியிருந்தான். எங்கிருந்துதான் தைரியம் வந்ததோ, ஆனது ஆகட்டும் என்று அவனை திரும்பி திட்ட ஆரம்பித்து விட்டாள் ஹேமா. கூடவே அமிழ்தினியிடம் அவனுக்கு எதிரான ஆதாரத்தை அனுப்பி இருப்பதாகவும் அவள் வேறு யாருமல்ல, அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதிதேவனின் மனைவி என பொய்யுரைத்தாள். அச்சமயம் இருவருக்கும் திருமணம் ஆகியிருந்தது. ஆனால் அது ஹேமாவிற்கு தெரியாது. இருக்கும் பதற்றத்தில் அமிழ்தினியின் அழைப்பை அவளால் ஏற்க முடியாது போனது. இவள் திரும்பி அழைக்கும் போது அமிழ்தினியால் ஏற்கப்படவில்லை.
எனவே கூடிய விரைவில் போலீஸ் அவனை தேடி வரும் என அவனுக்கு மேல் மிரட்டிவிட்டு அழைப்பை வைத்தவள் கைபேசியை அணைத்து விட்டாள். அவள் கூறியது அனைத்தையும் கேட்ட விக்னேஷ் முழு அரக்கனாய் மாறியிருந்தான். தன்னுடன் இருந்து கொண்டு தனக்கெதிராய் ஆதாரம் திரட்டி அதனை போலீசிற்கு அனுப்பி இருந்ததை எண்ணி வெறியாகி போனான் விக்னேஷ். மறுநாள் அமிழ்தினியிடம் பேசியே ஆக வேண்டும் என கல்லூரிக்கு சென்றாள் சீக்கிரமாகவே. அப்போது வாட்ச்மேனிடம் தான் கொடுத்த பார்சலை அமிழ்தினியிடம் கொடுத்தாயிற்றா என கேட்டதற்கு ஆம் என்று கூறியிருந்தார் அவர். அதன் பின்பே அவளுக்கு நிம்மதி மூச்சு வந்தது. அதுவே அவளது இறுதி மூச்சு ஆகும். கைபேசியை ஆன் செய்த அடுத்த நொடி அவளுக்கு தெரியாத எண்ணிலிருந்து ஒரு வீடியோ வந்தது. அதில் ஒவ்வொரு முறையும் அவளும் விக்னேஷும் எவ்வாறெல்லாம் உறவு கொண்டிருந்தார்கள் என எடிட் செய்யப்பட்டு 5 நிமிடங்கள் ஓடியது. நொறுங்கி போய்விட்டாள் ஹேமா. அழைப்பு வந்ததும் அவளது இதயம் வேகமாய் துடிக்க ஆரம்பித்தது. கரங்கள் நடுங்க ஏற்றவள் அந்த பக்கம் விக்னேஷ் தான் ஆதாரத்தை தன் கையில் கொடுக்கவில்லை என்றால் இந்த காணொலியை அவளது தந்தைக்கு அனுப்பிவிடுவதாக மிரட்டியதும் உயிரே போய்விட்டது அவளுக்கு. அன்றே அவனுக்கு அந்த ஆதாரம் வந்தாக வேண்டும் என கட்டளையிட்டுவிட்டு அழைப்பை துண்டித்ததும் அழவில்லை ஹேமா. வகுப்பு கதவினை அடைத்தவள் தனது துப்பட்டாவால் தூக்கில் மாட்டிக்கொண்டாள். அவளுக்கு தெரியும், நிச்சயம் அமிழ்தினியிடமிருந்து ஆதிதேவன் கரத்திற்கு ஆதாரம் சென்றிருக்கும். அத்தோடு அந்த காணொளி இன்று இல்லாவிட்டாலும் ஆதாரத்தை கொடுத்த பின்னரும் இதை வைத்தே தன்னை மிரட்டி ஒவ்வொரு நிமிடமும் தன்னை துகிலுரித்து வதம் செய்வான் என எண்ணியவளுக்கு இவ்வழியை தவிர்த்து வேறு வழி தெரியவில்லை. மனதார தீனாவிடம் மன்னிப்பு வேண்டினாள். எவ்வளவு கூறியிருப்பான், தன்னால் அவனது குடும்பமும் நாசமானதே என இவ்வுலகினை விட்டு சென்று விட்டாள் ஹேமா. அவள் இறந்த செய்தி அறிந்ததும் ஆத்திரமடைந்து போனான் விக்னேஷ். அந்த ஆதாரம் தனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என என்ன செய்யலாம் என யோசித்தவனுக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. தலைவலி வேறு அவனை படுத்தி எடுத்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு வீட்டிற்கு சென்றான் விக்னேஷ். அவன் செல்லும் நேரம் சாய் சத்யாவும் விஸ்வாவும் வீட்டிலிருந்து வெளியே வரவும் யோசனையாக பார்த்தவனிடத்தில் சாய் சத்யாவை அறிமுகம் செய்து வைத்தான். அவள் சென்றதும் அவள் குடும்பத்தை பற்றி கூறினான் விஸ்வா. ஏனெனில் அன்றுதான் சாய் சத்யா கரு சுமந்திருப்பதை இருவரும் அறிந்து கொண்டனர். அம்மகிழ்ச்சியில் வழக்கத்தை விட அதிகமாகவே பேசினான் விஸ்வா. அதுவும் சாய் சத்யாவை பற்றி. அவளது குடும்பத்தை பற்றி கூறியதை கேட்டதும் விக்னேஷின் கண்கள் மின்னியது. இறுதியாய் ஹேமாவை பற்றி கூறினான். அவளது பெற்றோரிடம் பேசிய பிறகுதான் விஸ்வாவும் அவளை கவனிக்க ஆரம்பித்தான். அது பற்றி அவளிடம் கேட்டபோது ஹெல்த் இஷ்யூஸ் என முடித்து கொண்டதால் அவனும் அதற்கு மேல் எதுவும் கேட்டிடவில்லை என அனைத்தையும் கூறினான். விக்னேஷ் ஒருவித பதற்றத்துடனே இருந்தான். போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என கேட்ட பிறகுதான் அவனுக்கு நிம்மதியே வந்தது. ஆக ஆதாரத்தை இன்னும் ஆதிதேவனிடத்தில் அவள் கொடுக்கவில்லை என உறுதியாக நம்பியவன் எப்படி அவளிடம் இருந்து வாங்குவது என யோசிக்கும் போதுதான் சாய் சத்யாவின் முகம் வந்து போனது. விஸ்வா வெளியே சென்றதும் பல்பிற்கு அருகே பொருத்தப்பட்டிருந்த கேமராவில் பதிவானதை தனது கைபேசியில் பார்க்க ஆனந்தமாய் உணர்ந்தான். ஏனெனில் விஸ்வாவும் சாய் சத்யாவும் நட்ட நடு ஹாலில்தான் இணைந்திருந்தனர். அது தெள்ளத் தெளிவாய் கேமராவில் பதிவாகி இருந்தது. இதை வைத்து அவளை மிரட்டி அமிழ்தினியிடம் இருந்து ஆதாரத்தை வாங்கிவிடலாம் என கணக்கு போட்டு கொண்டான். இக்காணொலியை கொண்டு சாய் சத்யாவை மிரட்டலாம் என நினைக்கும் போதுதான் அமிழ்தினியே தீனாவின் மூலம் தானாக வந்து மாட்டிக்கொண்டது. ஹேமா இறுதி சடங்கின் போது தீனா பயந்து போனான். அவளது இறப்பிற்கு நிச்சயம் விக்னேஷ் தான் காரணமாக இருப்பான் என எண்ணியவனுக்கு தனது அன்னையை எண்ணி கலங்கினான். அதுவே அவனுக்கு பதற்றத்தை தர போலீஸ் கண்டிப்பாக தன்னையும் விசாரிக்கும், அப்போது பயத்தில் உண்மையை கூறிவிடுவோம், அவ்வாறு கூறிவிட்டால் தனது தாயை கொன்று போட்டு விடுவான் என பயந்தவன் இறுதி சடங்கின் போது பாதியிலேயே ஓடிவிட்டான். அத்தோடு வீட்டையும் காலி செய்து விக்னேஷிடம் சென்றவன் தன்னையும் தன் தாயையும் விட்டு விடுமாறு கெஞ்சி பார்த்தான். அவன் அசையவே இல்லை. மாறாக அமிழ்தினியை வரவைக்கும் திட்டத்தை கூறினான். தொடரும்.